வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது புகழாகும். பழனிவாழியனுடைய பண்ணாகும். தானதத்த தத்தன தனந்த தானதத்த தத்தன தனந்த தானதத்த தத்தன தனந்த தனதான மானமே சிறப்பென மணந்த நாதனே தமக்கென மயங்கி வாழவே கருத்தினில் நினைந்தோர் உறவாடி மாசிலா குணத்திடும் இயங்க மாரியே சகத்தினில் திரிந்த மாதர் கேட்கும் அத்தனை அளந்து தவிநீல யோனிமார்தனத்தில் கலந்து கூடலே பதிப்பின்னல் மடந்தை யோகமாய் பழக்கமிழ வன்பு புதல்வோரும் போத கேட்கும் அற்பன் என விந்து பூமி வார்த்தை செப்பிட பயந்து ஊமையாய் கிடப்பினும் என என்று மறவேனே. ஊமையாய் கிடப்பின் உனை என்றும் மறவேனே. கூனி பேச்சு நிற்கனி வருங்கை கேய் தாய் கழித்த பிதுரின் சொல் கூற காட்டகத்தினில் அடைந்தோ ரமர் மேவு கோபமாய் தசக்கிரீபர் சொந்த மானசீத்த லட்சுமி சிறை வென்று கூடுமோர் சுகத்தரி முகுந்தன் மருகோனே அறிமுகுந்தன் மருகோனே. தானதத்த தந்தன தனந்த தீமிதித்தி திந்திமி திமிந்தி தாளமேற்ற மத்தளம் முழங்க மயிலேறி தாளை போற்று நச்சுரத் துலங்க போரி சூர் குடிக்கழி வளர்ந்து சாதுவாய் திருப்பழனி வந்த பெருமாளே சாதுவாய் திருப்பழனி வந்த பெருமாளே முருகா முன்வா முருகா.